வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர், அஇஅதிமுக கழக பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர், இடஒதுக்கீட்டை பெற்று தந்தவர், ஏழை மாணவர்களின் நலன் காத்தவர், முத்தாய்ப்பாக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்துபவர் ஐயா எடப்பாடியார் அவர்களே வருக வருக என அன்புடன் அழைக்கும் எடப்பாடியாரின் மாணவன், முன்னாள் ஆவின் தலைவர், திருச்சி மாநகர புரட்சி தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சி கார்த்திகேயன்.
மலைக்கோட்டையை அஇஅதிமுகவின் கோட்டையாக்கிடவும் விடியல் தருகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த இந்த திமுக கடந்த நான்கரை ஆண்டு காலமாக தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் விடியாமல் இருளில் மூழ்கடித்த அவலங்களை பொதுமக்களின் எடுத்துரைக்கும் விதமாகவும், அதிமுகவின் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியிலே தமிழகத்தில் எப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன, அந்த திட்டங்களின் மூலியமாக பொதுமக்கள் எவ்வாறு பயனடைந்துள்ளனர் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக திருச்சி மாநகர மாவட்ட அம்மா பேரவை அமைப்பு செயலாளரும் முன்னாள் ஆவின் தலைவரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான சி கார்த்திகேயன் அவர்களுடைய தலைமையின் ஏற்பாட்டின் பேரில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கி திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பொதுமக்கள் இந்த நான்கரை ஆண்டு காலமாக தாங்கள் பட்ட துயரங்களையும் கடந்த பத்தி அஇஅதிமுகவினுடைய பத்தாண்டு காலத்திலே தாங்கள் எவ்வாறு பயனடைந்துள்ளது என்பதையும் எடுத்துரைத்தனர். விடியல் தருகின்றோம் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்து தமிழகத்தை விடியாமல் இருளில் மூழ்கடித்த திமுகவின் ஆட்சிக்கு முடிவுரை கட்டிட வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று மக்களை காண்பதற்காக வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இருபத்தி ஐந்து அன்றைய தினம் திருச்சி மாநகருக்கு வருகின்ற எடப்பாடியார் அவருக்கு ஆதரவை தெரிவித்து மீண்டும் அவரை முதல்வராக்கிட உறுதி போட்போம் என்று பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். கலாம் குரல் செய்திக்காக பொள்ளாச்சி அரசி டி மணிகண்டன்.